எங்கள் வீட்டு மாடி தோட்டத்திலிருந்து பறித்த சாம்பார் கீரை சாப்பிடலாம் வாங்க. என்ன தான் கீரையை நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டாலும், நம்ம அந்த செடியை வச்சு அதுக்கு தண்ணி ஊற்றி வளர்த்து அதுலேருந்து அந்த கீரையை பறித்து சாப்பிட்றதே தனி சுகம்தான். ஆனால் அந்த சந்தோஷம் விவசாயிகளுக்கு இருக்கா? இல்லையே. நாம் ஒரு உதவி செய்யலாமே. விவசாயிகள் நேரடியாக காய்கறிகளை விற்கும் போது நம்ம பேரம் பேசாமல் வாங்க முயற்சி பண்ணலாமே. சரி வாங்க, கீரை சமைக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதும் உளுந்து சேர்த்துட்டு, அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு, ஒரு தக்காளியும் சேர்த்து வதக்கிட்டு, அதுக்கப்புறம் தேவையான அளவு பருப்பு சேர்த்து அதையும் கலந்து விட்டுட்டு, நம்ம திக்கான புளி தண்ணியை அதில் சேர்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கணும். சேர்த்து அதையும் கலந்து விட்டுட்டு தேவையான அளவு மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு, கொதி வந்ததும் கீரையை சேர்த்து கலந்து விட்டுட்டு 10 நிமிஷம் வந்து நம்ம கொதிக்க வச்சா நம்மளோட சாம்பார் கீரை ரெடி. நம்ம வீட்டு ஃபஸ்ட்டு அறுவடை சாம்பார் கீரை தான். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.